அதிமுக பாஜக இரண்டு பேருமே களத்தில் இல்லாத நிலையில அவங்க அவங்களுடைய ஆதரவு எதுவும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, நான் கட்சி கட்சி தலைவர்கள் ஆதரவை நான் எப்பவும் கேட்கறது இல்லை. நாங்க வந்து கட்சி தொடங்குனது, இந்த அரசியலை முன்வைத்தது என் மக்களுக்காக, இந்த நாட்டுக்காக, மக்களுக்காக, மண்ணின் வளம், மக்களின் நலம், இதை முன்னிறுத்தி எங்களுடைய கோட்பாடு. என் மக்களின் ஆதரவை தான் நான் தொடர்ந்து கேட்டு நாங்க நிக்கிறோமே ஒழிய, கட்சிகளின் ஆதரவுனா ஏன் நாங்க தனிச்சு நிக்கணும்?
இப்போ இந்த இடைத்தேர்தல் நேரத்துல பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படம் பற்றியோ பெரியார் பற்றிய சர்ச்சைகளும் தொடர்ந்து வரக்கூடியதை தேர்தல் களத்தில் எதிரொலிக்குமா பாக்குறீங்களா?
சுத்தமா எதிரொலிக்காது. இப்ப நீங்க ஐயா பெரியாருக்கு ஓட்டா அப்படின்னா அதை நீங்க பேசுங்க, நான் எங்க தலைவருக்கு ஓட்டா அதை நான் பேசுறேன். இப்ப நீங்க சொல்றபடி நான் எங்க தலைவரை பற்றி பேசி வாக்காக்கி காட்டியிருக்கேன். நீங்க பெரியாருக்கு பேசுனதை பேசி பேசி எனக்கு வாக்கு விழாம தடுத்து காட்டுங்கிற. அதுல யார் வலிமையான தலைவர், யாரு தமிழ் இனத்திற்கு அடுத்த தலைமுறைக்கு தேவையான தலைவர்னு தெரிஞ்சிரும்ல.
தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து நிறைய பேர் மாற்றுக் கட்சிக்கு போறாங்க, திமுக இணைய இருக்கிறாங்க அப்படின்னு வரக்கூடிய செய்திகளை எப்படி பாக்குறீங்க?
திமுக எவ்வளவு பலகீனமா இருக்குதுன்னு பாருங்க. எங்க கட்சியிலிருந்து ஆள் சேர்த்துதான் அது வலிமையை காட்ட வேண்டியது இருக்கு. இதனால நான் பலகீனப்படுவேன்னு நினைக்குது. ஒரு பெரிய ஆலமரத்துல சில கிளைகளும் இலைகளும் இலைகளை உதிர்ந்து விழுவது வந்து மரத்துக்கு வீழ்ச்சி இல்லை, வளர்ச்சி தான். அந்த கிளை முறிஞ்சா இன்னொரு கிளை வரும், பல இலைகள் உதிர்ந்தா புதிய தளிர்கள் வரும். இது தெரியாதுதான் என்ன?
சீமான் அவர்களை வந்து நாங்க ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பிரபாகரன் அவர்களுடைய சகோதரர் மகன் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் யாரு? அவர் யாரு ஏற்கிறதுக்கு? அவருக்கு முறை முறையில வேணா சித்தப்பாவா இருக்கலாம். உலகம் பத்தி என் பையன் மாவீரன் பிரபாகரனுக்கு அவர் பெரியப்பா. இப்படி பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான சொந்தங்களுக்கு அவர் பெரியப்பா, சித்தப்பா, மாமா, அண்ணா, எல்லாத்துக்கும் மேல உயிருக்கு நிகரான தலைவர். இதை போய் இவரு சொல்லிட்டு இருக்கணும், இவருக்கு என்ன தெரியும்னு சொல்லுங்க. அதனால அண்ணன் தம்பி மாமச்சன் சித்தப்பன் பெரியப்பன் எல்லாம் இங்க பிரச்சனை கிடையாது, இலக்கு தான். அதுல அவர் எந்த ஓரத்துல இருக்காருங்கிறதான். அதனால அதை போய் பேசிக்க வேண்டியதில்லை. இதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. என்னை சுத்தி ஒரு உலகம் இருக்கு, அங்க என் தம்பி தங்கச்சியை பார்த்துப்பாங்க அதை.